வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மகர மாதம் தை மாதம் 06/10/5125ம் நாள் 19/01/2025 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மகர மாதம் தை மாதம் 06/10/5125ம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 19/01/2025. சூரியோதயமானது காலை 6 மணி 40 நிமிடத்திற்கு. அயணம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருது. மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி 5 நாழிகை 4 வினாடி காலை 8 மணி 42 நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் குடும்பத்திலும் மற்றும் சூரிய வம்சாவளிகள், அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகளாக சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷமாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்ய வேண்டிய இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான விஷயம். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனிய நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் 30 நாழிகை 6 வினாடி, மாலை 6 மணி 42 நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தை மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ, எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம்.
அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது திருவாய்மொழி திருநாளானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதிலே இன்றைய தினம் சிவபெருமானுக்கு சாற்று முறை என்னும் விஷயங்களை அனைவரும் சொல்வார்கள். இன்றைய ராகுகாலமானது மாலை 5 மணி 10 நிமிடம் முதல் 6 மணி 40 நிமிடம் வரை. யமகண்டமான பிற்பகல் 12 மணி 40 நிமிடம் முதல் 2 மணி 10 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி 40 நிமிடம் முதல் மாலை 5 மணி 10 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி 40 நிமிடம் முதல் 9 மணி 40 நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை 11 மணி 40 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 40 நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிஷ்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை 5 மணி 33 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 7 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 12 மணி 7 நிமிடம் முதல் மாலை 6 மணி 42 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை 6 மணி 42 நிமிடம் முதல் பின்னிரவு 1 மணி 20 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1 மணி 20 நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை 7 மணி 58 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.